அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம், அன்பு தமிழர்க்கு என் மறுவணக்கம். என் வாய்மொழி உங்கள் செவியோடு உறவாட 5 நிமிடம் எடுத்துக்கொள்கிறேன். முயற்சி இல்லாத வாழ்க்கையில் பலனில்லை, அதுபோல தலைப்பு இல்லாத பேச்சில் சிறப்பில்லை. என் தலைப்பு தோல்வியை தோற்கடி. எது தோல்வி என்பது தெரிந்திருக்க வேண்டும். எங்கு தோல்வி அடைகிறோம் என்பது புரிந்திருக்க வேண்டும். எப்படி தோல்வி அடைகிறோம் என்பதை அறிந்திருக்க வேண்டும். தோல்வியை நிர்மாணிக்க வேண்டும் என்றால், தோல்வியை வரையறுக்க வேண்டும் என்றால் நமக்கு இலக்கு முக்கியம். இலக்கே இல்லாத ஒருவனால் தோல்வி எது என்பதை சரியாக வரையறை செய்துவிட முடியாது. இலக்கை நோக்கி பயணிப்பது எப்படி? பயணிக்கின்ற இலக்கில் தோல்வி வந்தால் அதை தோற்கடிப்பது எப்படி? தோல்வியை தோற்கடிக்கிறோம் என்பது சரிதான், ஆனால் தோல்வி மோசமானதல்ல, அது எப்படி என்ற இந்த 3 பரிமாணங்களில் என் உரைவீச்சு நிகழவிருக்கிறது. பஞ்சபாண்டவர்கள் இருந்தார்கள். பஞ்சபாண்டவர்களின் குருநாதர் அவர்களுக்கு வில் வித்தையை கற்றுக் கொடுத்தார். மரத்தின் மேல் இருக்கும் குருவியின் கண்ணை குறிபார்த்து அம்பெய்ய வேண்டும். இதுதான் அவர்களுக்கு நிர்ணயித்த இலக்கு. அந்த இலக்கை சரியாக செய்வதற்காக 5 பேரும் வந்தார்கள். முதலில் தர்மர் வந்தார். குருநாதர் கேட்டார், தர்மா, உனக்கு மரம் தெரிகிறதா? தெரிகிறது. கிளை தெரிகிறதா? தெரிகிறது. குருவி இருக்கிறதே, அது தெரிகிறதா? தெரிகிறது. குருவியின் கண்ணை குறிபார்த்து அம்பையை பார்ப்போம் என்றார். தர்மர் மட்டுமல்ல, தர்மரை தொடர்ந்து வந்த 4 பேராலும் குருவியின் கண்ணை குறிபார்த்து அம்பைய முடியவில்லை. கடைசியில் அர்ச்சுனன் வந்தான். அர்ச்சுனனிடம் குருநாதர் கேட்டார், அர்ச்சுனா, உனக்கு மரம் தெரிகிறதா? தெரியவில்லை. மரத்தில் கிளை இருக்கிறதே, அது தெரிகிறதா? தெரியவில்லை. கிளையில் குருவி இருக்கிறதே, அது தெரிகிறதா? தெரியவில்லை. குருவியின் கண் தெரிகிறதா? தெரிகிறது. எங்கே எய் பார்ப்போம் அன்பை என்றார். அர்ச்சுனன் அம்பைதான். அந்த அம்பு சரியாக இலக்கை சென்றடைந்தது. அப்படித்தான் இலக்கும் இலக்கை நோக்கி பயணிக்கின்ற நாமும் இருக்க வேண்டும். விசையுறு பந்தினை போல் உள்ளம் வேண்டியபடி செல்லும் உடல் கேட்டேன் என்றார் பாரதியார். எட்டி உதைக்கின்ற பந்து எப்படி வேகமாக பயணித்து செல்லுகின்றதோ அதுபோல நாம் நினைக்கின்ற செயலை செய்து முடிக்கின்ற உடல் வேண்டும் என்கிறது பாரதியாரின் விண்ணப்பம்.
நம்முடைய இலக்கும் நாம் இலக்கை நோக்கி பயணிக்கின்ற நம்முடைய செயலும் இப்படித்தான் சரியாக இயங்க வேண்டும். இலக்கை நிர்ணயித்து விடலாம், ஆனால் இலக்கில் வரும் தோல்வியை தோற்கடிப்பது எப்படி? ஒரு மாணவன் இருந்தான். அந்த மாணவனை பள்ளிக்கு அனுப்பினார்கள். பள்ளிக்கு சென்ற மாணவனுக்கு பாடம் நடத்திய ஆசிரியர் அவனுடைய தாயை அழைத்தார். அழைத்து என்ன கூறினார் தெரியுமா? உங்கள் பையனுக்கு நாங்கள் பாடம் நடத்தினோம், ஆனால் அவனுக்கு படிப்பே வரவில்லை, மந்த புத்தியாக இருக்கிறான், அவனுக்கு பாடம் நடத்த முடியாது, நீங்கள் வீட்டிற்கு அழைத்து சென்று விடுங்கள் என்று கூறினார். வீட்டிற்கு அழைத்து வந்த அந்த தாயார் அவனுக்கு சிறு வயதில் பாடம் நடத்தினார். இந்த பூமி சுற்றுகிறது, பூமி சூரியனை சுற்றி வருகின்றது, இரவும் பகலும் மாறி மாறி இந்த பூமியில் நிகழ்கின்றன. இருண்டு போன இரவில் ஒளியேற்றியது யார் தெரியுமா? எந்த மாணவனுக்கு படிப்பு வரவில்லை என்று ஆசிரியர் பள்ளியை விட்டு துரத்தி விட்டாரோ அந்த மாணவன் தான் இரவிற்கு ஒளியேற்றினான். ஆம், அந்த மாணவன் தான் தாமஸ் ஆல்வா எடிசன். இருளுக்கு ஒளியேற்ற புறக்கணிக்கப்பட்ட தாமஸ் ஆல்வா எடிசனால் முடியும் என்றால் இளைஞர்களே, உங்களால் ஏன் முடியாது? தோல்வியை தோற்கடிக்க முடியும், ஆனால் தோல்வி மோசமானது அல்ல. காண முயலைத அம்பினில் யானை பிழைத்த வேலேந்தல் இனிது. ஆம், காண முயலைத அம்பினில் யானை பிழைத்த வேலேந்தல் இனிது. தோல்வி எப்படி மோசமாகிவிட முடியாது தெரியுமா? முயலை வேட்டையாடச் சென்று அதில் வெற்றி பெற்று வருவதை விட யானை வேட்டையாடச் சென்று அதில் தோல்வி அடைந்து வருவது சிறப்பு. இது திருவள்ளுவரின் வாக்கு. சிறிய இலக்கை நிர்ணயித்துக் கொண்டு அந்த இலக்கில் வெற்றி பெறுவதை விட பெரிய இலக்கை நிர்ணயித்துக் கொண்டு அந்த இலக்கில் தோல்வி அடையும் போது அந்த தோல்வியே மிகச் சிறப்பான வெற்றியை தந்து விடுகிறது. உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் என்று சொன்னவர் இல்லையா அந்த வள்ளுவர்? இளைஞர்களே, உங்கள் புருவ நெருப்பில் பூகம்பங்கள், விழியை திறந்தால் சூரியோதயங்கள், எட்டி உதைத்தால் திசைகளும் தவிடு, கொட்டி முழக்கினால் உலகமே செவிடு. தோல்வியை தோற்கடிக்க உங்களால் முடியும். ஆம், தோல்வியை தோற்கடிக்க உங்களால் மட்டுமே முடியும். நன்றி.